மனிதர்கள் தவறு செய்வதில்லை. அந்த திறன் மனிதர்களாகிய நமக்கு கிடையாது. நாம் வசிக்கிற வீடுதான் நம்மை தவறு செய்ய தூண்டுகிறது, திறமைகளை கூராக்குகிறது அல்லது மழுங்கடிக்கிறது. பஞ்சபூதங்களின் விளையாடக்கூடிய களமாக இருப்பதுதான் வீடு. குடிசை, மாளிகை, பிளாட்பாரம் மனிதனின் வாழ்விடம் எதுவாக இருந்தாலும் அவன் வாழிடத்தின் புறச்சூழல்கள் தான் வீதியின் பாதையில் அவனையும் அவன் குடும்பத்தையும் அழைத்துச் செல்கிறது. சொந்த வீடோ வாடகை வீடோ தாங்கள் வசிக்கும் வீட்டின் திதியை, அதாவது நிலையை அறியாதவர்கள் தங்களை அறியாதவர்களாகி விடுகிறார்கள். ஒருவர் வாஸ்து சாஸ்திரத்திற்கு ஆதரவாக வாதிக்கலாம், மற்றவர் வாஸ்துக்கு எதிராக ஆதாரங்களை முன்வைத்து அவரை வீழ்த்தலாம். இவர்களின் நீயா நானா யுத்தமானது பொருளற்றது. செய்தித்தாள் ஒன்றில் கொட்டாவி விட்டவர் மீண்டும் வாயை மூட முடியாமல் மயங்கி விழுந்ததை சம்பவத்தை படிக்க நேர்ந்தது. 4.5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவரது வாயை மூட வைத்த மருத்துவர்கள் கூறிய கருத்து என்னவென்றால், தாடை திடீரென செயலிழந்து விட்டதால் வாயை மூட இயலாமல் ஆகிவிட்டது. இது போன்ற சூழ்நிலையில் கன்னத்தை ஒரு பக்கமாக தரையில் வைத்து படுத்துக் கொள்ள வேண்டும். புவியீர்ப்பு விசையானது தனது ஈர்ப்பு விசையால் தாடையை இயங்கச் செய்துவிடும் என்பதாகும். இந்த புவியீர்ப்பு விசையின் பெயர்தான் வாஸ்து. இந்த வாஸ்துக்கு உயிர் கொடுப்பவர் சூரியன். ஈர்ப்பு விசையின் காரணமாக பூமியின் கோளத்துடன் ஒட்டி கொண்டிருந்த வீடுதான் சூரிய ஒளியை பெற முடியும். போனால் கொட்டாய் விட்டவரின் தாடை போன்று செயலிழந்து விடுகின்றன. வேண்டாதவைகளை உள்ளே நுழைத்து விடுவதால் விபரீதங்கள் ஏற்படுகின்றன. இப்படி ஒரு வீட்டை பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் பார்க்க நேர்ந்தது. அது கிழக்கு பார்த்த வீடு என்றாலும் கிழக்கு எல்லை வரை கட்டப்பட்ட வீடு. வடக்கில் ஜன்னல்கள் இல்லை. ஏனென்றால் பக்கத்து வீட்டின் சுவரும் இவர்களது சுவரும் ஒன்றே, அதாவது புதுச்சுவர். வீட்டின் உரிமையாளருக்கு 4 பெண்கள், ஒரு பையன். எல்லோருக்கும் திருமணமாகி விட்டது. பையனுக்கு திருமணமாகி 6 மாதமான நிலையில் மருமகளின் வற்புறுத்ததால் தனி குடித்தனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது 6 மாதத்தில் ஒரு பெண் மகவு பிறக்க குடும்பத்தினருக்கு பூரிக்க தாய் வீட்டுக்கு போன மருமகள் 3 மாதம் கழிந்தும் வருவதாக தெரியவில்லை. ஒரு வழியாக கெஞ்சி கூத்தாடி அவளை அழைத்து வந்தால் வந்த 2ஆம் நாளே விஷம் குடித்து விட்டாள். போலீசார் வந்து மணமகன் குடும்பத்தை அரசு மரியாதையுடன் அழைத்து சென்று உள்ளே தள்ளிவிட்டார்கள். உள்ளூர் மகளிர் அமைப்புகள் மகளிருக்கு ஆதரவாக பத்திரிகைகளில் அறிக்கைகளை விடுக்க எல்லா பத்திரிகைகளும் மாமியார் என்ற உருவில் மாபாதகி என்ற ரீதியில் செய்திகள் வெளியாயின. 15 நாள் ரிமாண்டில் இருந்து வெளியே வந்த மணமகனின் குடும்பம் கூண்டோடு தற்கொலைக்கு முயன்று காப்பாற்றப்பட்டது. வழக்கு கோர்ட்டில் தீவிரமாக விசாரணை இருந்த வேளையில் மணமகன் வீட்டாரின் அழைப்புக்கிணங்க அவர்களது வீட்டுக்கு போயிருந்தேன்.
கவலைப்படாதீர்கள், நான் சொல்கிற சீர்திருத்தங்களை உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் செய்யுங்கள் என்று கூறினேன். இடித்துத்தான் ஆக வேண்டுமா? இடிக்காமலேயே வேறு பரிகாரம் இல்லையா? இப்படி அப்பாவித்தனமாக கேட்டார் பையனின் தாயார். எல்லாம் வல்ல சூரிய சக்தியை விட பெரிய சக்தி இந்த பிரபஞ்சத்தில் உள்ளதாக நான் நினைக்கவில்லை. நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு தினத்தையும் சூரிய தேவனே நகர்த்துவதால் அவனை தினகரன் என்கிறோம். உங்கள் மகனின் எதிர்காலம், உங்களின் 4 மகள்களின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால் என்னை நம்பி அல்ல, அந்த சூரிய கடவுளை நம்பி வேலையை ஆரம்பியுங்கள் என்றேன். அவர்களது வீட்டின் தரைத்தளத்தில் அக்னி மூலையில் இருந்த சிறு தொழிற்கூடத்தை எடுத்துவிட்டு அங்கே சமையலறையை அமைக்கச் செய்தேன். இதற்கு முன்பு நைதிரியில் அது இருந்தது. முதல் தளத்தில் கிழக்கு திசையை மூடி கட்டப்பட்டிருந்த கழிவறையை உடைத்து அப்புறப்படுத்தப்பட்டது. இரண்டாவது தளத்தில் நைருதி கழிப்பறை எடுக்கப்பட்டு வாயு மூலைக்கு மாற்றப்பட்டது. இந்த 3 மாற்றங்களை செய்ததும் சரியாக 20 நாளில் மகளிர் அமைப்புகள் பெண் வீட்டார் நாடகத்தை புரிந்து கொண்டு தங்கள் கோஷத்தை குறைத்துக் கொண்டார்கள். வழக்கை விசாரித்து வந்த நீதிபதி திடீரென மாற்றலாகி புதிய நீதிபதி வந்தார். வழக்கை கோர்ட்டுக்கு வெளியே முடித்துக் கொள்ளுமாறு பெண் வீட்டாரிடம் கராராக சொல்லிவிட்டார். 3 மாதம் கழித்து நான் அந்த வீட்டுக்கு போன போது குடும்பமே ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை வாழ்த்தினர். ஒரு வீட்டிற்கு வாஸ்து பார்க்கும் போது வீட்டில் உள்ளவர்களுக்கு பணப்பிரச்சனையா மனப்பிரச்சனையா என்று முதலில் கண்டறிய வேண்டும். கொலை, தற்கொலை, காதலித்து ஓடிப்போதல், கோர்ட்டு வழக்கு போன்றவை மனம் சார்ந்த பிரச்சனைகளே. வாஸ்து பார்த்து வீட்டை சரி செய்து கொள்வது கூரையை பிரித்து கொண்டு பணம் கொட்டுவதற்காக அல்ல, நம்மை புரிந்து கொள்வதற்காக.